இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது சொன்னால் நம்புவீங்களாங்க? ஆமாங்க, உங்களுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அற்புதம் நடக்க போகுது. கூடிய சீக்கிரத்தில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் கண்டிப்பாக நடக்குங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என் ஃப்ரெண்டுக்கு நடந்த அற்புதத்தை தான் நான் உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ண போகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோவில். அது என்ன அற்புதம்னா, கொஞ்ச நாள் முன்னாடி கேளக்கிய சித்தர் பற்றி நான் சொல்லியிருந்தேன். நான் நிறைய சித்தர் பற்றி அவர் பேசுவார். அதே மாதிரி நான் வந்து இது வீடியோவில் நான் பார்த்ததுனால கேளக்கிய சித்தர் பற்றி நான் சொல்லியிருந்தேன். நான் அது சொல்லிவிட்டு நான் வந்துட்டேன். நான் ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப ஃபீவர். அவருக்கு எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தார் அவர். என்ன ஆச்சு, ரொம்ப டல்லாக பேசுகிறீங்களே அப்படின்னு கேட்டிருந்தேன் நான். இல்லை, ரொம்ப ஃபீவராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். சரி, நீங்கள் இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு. அதே மாதிரி வீடியோ பார்க்குற எல்லாருமே இதே மாதிரி ஒரு சின்ன வேண்டுதல் வைங்க, அது மிகப்பெரிய அற்புதம் நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ கண்டினியூஸாக வரும். மேலும் வேறு ஒரு அற்புதத்தோடு உங்களோட சந்திக்கிறேன். Thank you friends. Kelakiyar manthiram 108 முறை சொல்லி பாருங்கள். சொல்லி பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கண்டிப்பாக சரியாகும் அப்படின்னு நான் சொன்னேன் அவர்கிட்ட. அதே மாதிரி செஞ்சுருந்தார் பொழுது ஒரே நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹை ஃபீவராக இருந்தது, ரொம்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரிலாம் இருந்தது. ஒரே நாள்லேயே அவருக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தார். நான் அதை சொல்லியிருந்தேன் இல்லையா, நீங்கள் வந்து கொஞ்சம் சின்ன ஒரு வேண்டுதல் வேணுனாலே உங்களுக்கு வந்து கேளக்கிய சித்தர் மிகப்பெரிய அற்புதத்தை கண்டிப்பாக செய்கிறாரு. அதே மாதிரி தான் இவருக்கு சொல்லியிருந்தேன் நான் என் நண்பருக்கு. அதே மாதிரி செஞ்சார். ஒரே நாள்லேயே பார்த்தீங்கன்னா ஃபீவர் குறைஞ்சிருச்சு. எந்த ஹாஸ்பிட்டலும் போகவே இல்லை. அவர் வெறும் இந்த மந்திரம் மட்டும்தான் சொன்னார். 108 முறை பெரிய மிராக்கள் நடந்துச்சு.
ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar நமோ நமக. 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 ஓம் ஸ்ரீ kelakiyar siddhar.